ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற வைகை வடகரை ஆதிரா நாச்சியார் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை வளரி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா. கருப்பு சட்டை அண்ணே பின்னாடி வந்துருங்க. உள்ளூர் மாடு ஆரவாரம் பண்ணாதீங்க. வீரர்களும் மாடு சமந்தான். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உள்ளூர் மாடு ஆறுதலர் சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எல்லாம் அமைதியா இருக்க. எங்க அப்ப ஜோரா சீட்டியெல்லாம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைகை டேஞ்சர் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
தமிழ்நாடு தீயணைப்புத்துறை செல்வ கணபதி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakali அம்மன் கால்முட்டு நாயகன் செல்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். எங்க அப்பா எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீரியல்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
சிறப்பா குலக போடுற பெண்களுக்கு PSK Bhadrakali அம்மன் குழு சார்பாக பிப்ரவரி மாதம் 30ஆம் தேதி அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேலி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொடுக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் குழந்தை என்ற முனீஸ் அவர்களுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் அருமை அண்ணன் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ்ச்சங்கு அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு நடத்துவதற்கு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற வைகை வடகரை இளைஞர்களுக்கும் அஞ்சூர் நாடு PSK Bhadrakaliamman குழு வீரர்களுக்கும் வைகை வடகரை கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவென்னும் நேரம் உறுதியாய் தெரியாமல் குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறந்த முறையில் காவல் பணிந்து வருகின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையை மூர்ச்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க ஜோர சீடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வைகை வடகரை ஆட்டி வியாபாரி தொழிலதிபர் கண்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு, வைகை டேஞ்சர் பாய்ஸ் சார்பாக சிறப்பு பரிசு, தமிழ்நாடு தீயணைப்புத்துறை செல்வ கணபதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக எல்லை காத்த மாரியம்மன் கோவில் சார்பாகவும் நாகம்மான் கோவில் சார்பாகவும் நாகராஜ் சார்பாக 501, எல்லை காத்த அம்மன் கோவில் சார்பாகவும் நாகம்மாள் கோவில் சார்பாகவும் நாகராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆட்டு வியாபாரி கண்ணன் சார்பாக 501, தமிழ்நாடு தீயணைப்பு துறை செல்வகணதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. வைகை டேஞ்சர் பாய்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக KRP auto உரிமையாளர் பரந்தாமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அனைத்து சுற்றுக்கும் குத்து வழங்கி சிறப்பித்த கிடைமாட்டு கீதாரி லட்சுமணன் மகன் பாலமுருகன் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காலையும் சில்லு சில்லிருக்கின்றது. சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடகரை ஆதிரா நாச்சியார் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வளரி பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஈசனூர் யாழ் இசை நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் MBK Spartan சார்பாக வீரவாண்டி அன்பு தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா. எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைத்தட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK பத்தர காளியம்மன் குல ஆட்ட நாயகன் 555 பார்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீடு உறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். மாட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தனது தமிழரின் மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் மஞ்சு விரட்டா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக SMK danger பாய் சார்பாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தலைவர் லெட்சு சார்பாகவும் அன்பு தம்பி சிலம்பு சார்பாகவும் 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டமா, அவை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கும்பா இல்லை பம்பா என பொறுத்திருந்து பார்வோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைகை டேஞ்சர் பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு தீயணைப்புத்துறை செல்வ கணபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KRP auto உரிமையாளர் பரந்தாமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே வடக்கவர் கட்டி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய தாத்தா SCG அஞ்சாப்படை ஆட்ட நாயகன் அருமைக்குரிய தாத்தா சவுந்தர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் விளக்கு NBK Spartan சார்பாக ஒன்றல் வீரபாண்டி அன்பு தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டாமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உள்ளூர் மாதாடு எல்லாரும் சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு வைகை வடகரை ஆதிரா நாச்சியார் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட வளரி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் பார்ட் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டி வியாபாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் சிறப்பு பரிசாக SMK danger force Pudupatti லெச்சு சார்பாகவும் சிலம்பு சார்பாகவும் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
நாகம்மா கோவில் நாகராஜ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, உள்ளூர் மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு. எங்க பாப்பா சதத்தையே கிழமை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு வைகை வடகரை ஆதிரா நாச்சியார் அழகர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மாட்டுப்பிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.